මාධ්‍යයට වාරණ පැනවීමට කිසිදු අදහසක් නැහැ என்பதாக அவர் தெரிவித்த கருத்து இருப்பதை காணலாம். ஊடகங்களை கட்டுப்படுத்துவதற்கு அல்லது அதனை ஒடுக்குவதற்கான எந்த திட்டங்களும் இல்லை என்பதாக அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்தும் இன்று தினம் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் தெரிவித்த கருத்து இன்று தினம் ஏனைய பத்திரிகைகளுடைய முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். இன்றைய தமிழன் பத்திரிகையில் அது தொடர்பான செய்திக்கு தலைப்பிடப்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஊடகங்களுக்கு தணிக்கை விதிக்கும் எண்ணம் இல்லை, அமைச்சர் நலிந்த தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஊடகங்களுக்கு தணிக்கையை விதிக்கும் எண்ணம் புதிய அரசாங்கத்துக்கு இல்லை என சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜாயதிச தெரிவித்திருக்கின்றார். மக்களுக்கான ஊடகங்களை முறையாக நிர்வகிக்கும் பொறுப்பை அரசாங்கம் நிறைவேற்றுவதாகவும் அமைச்சர் கூறியிருக்கிறார். இலங்கை ஒலிபரப்பாளர்கள் சங்கத்தின் பிரதிநிதிகள் குழுவுடன் ஊடக அமைச்சில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் மேற்கொண்டவாறு விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். இலங்கை ஒலிபரப்பாளர்கள் சங்கத்தின் யோசனை மற்றும் ஆலோசனைகளை அமைச்சரிடம் முன்வைத்து பல கோரிக்கைகள் குறித்து கலந்துரையாடுமாறு ஒலிபரப்பாளர்களின் ஒன்றியம் விடுத்த கோரிக்கைக்கு அமைய இந்த கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. ஊடகங்களுக்கு ஊடகங்களும் அரசாங்கமும் புரிந்துணர்வுடன் செயற்பட வேண்டும். மக்களுக்காக ஊடகங்களை முறையாக நிர்வகிக்கும் பொறுப்பை அரசாங்கம் நிறைவேற்றுகிறது. ஊடகங்கள் மீது தணிக்கை விதிக்கும் எண்ணம் அரசுக்கு இல்லை என்றும் அமைச்சர் நலிந்த ஜாயதிஸ் அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகளும் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள்